ஆ கேட்குதுப்பா, சொல்லுப்பா.
பாப்பாக்கு என்ன வயசு ஆகுதுக்கா?
பாப்பாவுக்கு 20.
20 ஆயிடுச்சா?
ஆ ஏன்?
இல்லை இல்லை, பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லி கமெண்ட் அடிச்சிருந்தாங்க நிறைய பேர். ரெண்டாவது விஷயம்.
ஆக்சுவலி நான் வந்து இளமையாக இருக்கேன்ல தம்பி,
ஓ ஓகே ஓகே. நீங்கள்
அதனால் அப்படி கேட்பாங்க.
நேரில் பார்த்துருக்காங்களா
யார
எல்லாரும் உங்களை?
ஏன் பார்க்கல? பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி நான் நேரில் வந்து ரொம்ப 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 இளமையாக இருப்பேன்.
மொதல் பொண்ணுக்கு 20 வயசு, ரெண்டாவது பொண்ணுக்கு?
ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து 17. மம்மி கொஞ்சம் யங்கஸ்ட்டாக இருக்கனால எல்லாத்துக்கும் சின்ன பொண்ணுங்க மாதிரி தெரியும். நான் ரொம்ப யங்காக இருக்கேன்ல,
ஆமாம் ஆமாம்.
உனக்கு பொறுக்காதே நான் பேசுகிறதெல்லாம்.
சரி சரி, ஆ சொல்லுங்க.
இல்லை அதுதான் கேட்குறேன், உனக்கு பொறுக்கல தானே இப்போ நான் யங்காக இருக்கேன்னு சொல்கிறது.
கமெண்ட்ல நிறைய பேர் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணி விட்டேன்னு உங்களை திட்டிட்டு இருந்தாங்க.
அது அப்படி தான் இருப்பாங்க, குழந்த மாதிரி தான் இருக்கும் எங்கள் பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபேஸ் கட்டு.
ஆமாம், குழந்தை மூஞ்சி மாதிரி இருந்ததா? சரி, அதுக்காக தான் நான் பார்த்தேன்.
ம்
ஒரு வேளை ஏதாவது கேட்கலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம், டவுட்டாக இருந்தது.
அப்படிலாம் இல்லை தம்பி, புள்ள மேஜரு.
என்ன படிச்சிருக்கா பாப்பா?
இது பிகாம்பா.
பிகாம் ஃபைனல் முடிச்சிட்டாங்களா?
ஆ முடிச்சிட்டாங்க.
காலேஜ் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க?
ஆ முடிச்சிட்டாங்கப்பா.
ஓ, அப்போ காலேஜ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை தேர்ட் இயரில்.
Okay okay okay.
ம்
Arrange marriage தான்ல?
ஆமாம், அரேஞ்ச் மேரேஜ் தான்.
சரி சரி, அதுதான். ஏன்னா ஒரு 2-3 சந்தேகம்.
உனக்கு என்ன தம்பி சந்தேகம்? அரேஞ்ச் மேரேஜ் நான் ஃபோட்டோலே நான் போடலையா? நான் தம்பி நான் ஒன்று சொல்கிறத நல்லா கேட்டுக்க.
ஆ
நான் வந்து இருக்க பிஸியில் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்குற பிஸியில் நான் விட்டு கொடுக்க முடியாமல், நான் வீடியோ கூட எடுக்க முடியாமல் நான் இருக்கேன். புரியுதா? எனக்கு வருத்தம் இல்லையா? நம்ம வீட்டு பிள்ளை வந்து வெளியில் கட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு பெற்ற தாய்க்கு கஷ்டமாக இருக்காதா? அந்த நேரத்தில் நான் வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
சரி ஓகே. உங்களுக்கு தான் வந்து மீடியாவில் இவ்வளோ சப்போர்ட் இருக்குது, இவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் தெரியும். அதை வச்சு என் கல்யாணத்தை சிம்பிளாக ஏன் முடிச்சிட்டீங்க சொல்லாமல் கொள்ளாமல்? அதுவே ஒரு
தம்பி போதும் போதும் போதும். பிரம்மாண்டமாக வந்து ஒரு கல்யாணத்தை இல்லாதவன் வந்து பிரம்மாண்டமாக நடத்தி கடன்காரனாக ஆகி அதை ஒரு காலம் முழுக்க கஷ்டப்படுறதோட சிம்பிளாக ஒரு கல்யாணத்தை முடித்து சிறக்க வாழ்கிறது ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா?
ம்.
ஆ இது நிறைய பேத்துக்கு தெரில. கல்யாணம்னா மட்டும் என்ன, ஆடம்பர செலவு பண்ணிட்டா மட்டும் என்ன, அப்பயும் வாழ்த்துறவங்க தான் வாழ்த்துவாங்க, இப்பவும் வாழ்த்துறவங்க தான் வாழ்த்துவாங்க.